எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. விவசாயம் காப்போம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து செடி வைக்க போகிறோம். அதுக்கான ப்ராசஸ், அதாவது மண் கலவை எப்படி செய்யலாங்கிறத வந்து பார்க்கலாம். அதுக்கான செய்முறை இப்போ வந்து நாம் வந்து ஆற்று மண்ணை வந்து சேர்க்குறோம். இது வந்து நல்ல பியூர் ஆற்று மண். எங்கள் தெருவுலேருந்து நேராக போனோம் அப்படின்னா ஒரு ஆறு ஓடுது, அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த மண். இப்போ ஆற்று மண் மேலேயே செம்மண்ணை சேர்க்குறோம். நான் வந்து விவசாயத்தில் மிகப்பெரிய டிகிரி முடித்தவன் கிடையாது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இருக்கேன். நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்போர்ட்டும் சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த செம்மண் வந்து மேலே பார்த்தீங்கன்னா நிறைய கல்லுலாம் கிடக்கு. இது வந்து பக்கத்தில் ரோடு போடுற வேலை நடக்கிறப்ப அங்கே செம்மண்லாம் கொட்டிட்டு இருந்தாங்க. அதை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த செம்மண்ணில் மேலே இருக்கிற வந்து கல்லை பெரிய பெரிய கல்லுலாம் இருக்குது. ஆனால் ஒரு சில கல் வந்து நம்ம தண்ணி ஊற்றுறப்ப கரைஞ்சிரும். ஆனால் ஒரு சில கல் வந்து கரையாது, அப்படியே இருக்கும். அந்த கல்லெல்லாம் நம்ம எடுத்துடணும். இல்லைனா வந்து செடி வேர் பிடிக்கிறப்ப அது செடி வந்து கொஞ்சம் பாதிப்புக்குள்ளாகி அது வந்து காஞ்சி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து கல்லை எடுத்துடணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆற்று மண்லேயும் அது மாதிரி கல்லுலாம் இருக்கும். நீங்கள் மண்ணில் கை வைக்கிறப்ப கொஞ்சம் பார்த்து கை வைங்க. ஏன்னா அதில் வந்து சில கிளாஸ் மாதிரியான பொருள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அந்த செம்மண் மேலேயும் கொஞ்சம் ஆற்று மண்ணை நம்ம வந்து போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த கப்பில் உள்ள செம்மண் மேலேயும் நம்ம ஆற்று மண் வந்து போட்டுக்கலாம். நம்ம வந்து ஆற்று மண்ணை வந்து ஏன் போடுறோம் நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு டவுட் வரலாம். ஏன்னா செம்மண் வந்து ஸோ எவ்வளோ பெரிய கல்லை பார்த்தீங்களா, இந்த மாதிரி கல்லெல்லாம் எடுத்துடணும். ஸோ செம்மண் வந்து ரோஜா பூ செடிக்கு வந்து நல்லது, செடி வளர்கிறதுக்கு உதவும். அதே மாதிரி ஆற்று மண்ணும் வந்து கொஞ்சம் நல்லது, அதுலேயும் கொஞ்சம் சத்துக்கள்லாம் இருக்குது. இப்போ நம்ம அடுத்து நல்லா மாவெல்லாம் வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். அதாவது இந்த மண்ணை பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஸோ நேற்று சமைச்சது ஞாபகத்தை சொல்லிட்டான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடி வந்து எப்படி வைக்கலாங்கிறதான் பார்க்குறோம். நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுங்க. அதே மாதிரி ரெண்டு பாட்டியும் வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். ஸோ உங்கள் கையில் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிற அளவுக்கு ஏதாவது கல் பட்டுச்சு அப்படின்னா அதை உடனே எடுத்துருங்க. ஏன்னா அது உங்கள் கையிலேயே அப்படி டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னா வந்து செடியையும் அது வந்து பாதிக்கும். நல்லா மண்ணை வந்து அடி வரையும் நல்லா கையை உள்ளே விட்டு நோண்டுங்க, நோண்டி வெளில எடுத்துருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு செடி நம்ம வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த செடியை வந்து இதில் வச்சிடலாம். ஸோ வேர் பாதி பிச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு செடி வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா இப்படி நான் இப்போ எடுத்தேன் பார்த்தீங்களா, அது மாதிரி வந்து கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. சைடில் வந்து கத்திரிக்கோலால் கட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து எடுக்கணும். இப்போ வந்து நான் எடுக்கிறப்ப வந்து வேர் பிச்சது வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அது மாதிரி பிச்சுச்சோம் அப்படின்னா செடி வந்து பாதிப்புக்குள்ளாகி வந்து செடி சாவகிறது, செடி செத்து போயிடும், செடி வாடி போயிடும் நண்பா. அதனால் நம்ம வந்து அப்படி செய்யக்கூடாது. இப்போ வந்து நீங்கள் பார்க்குறீங்க, ஆனால் இந்த செடி வந்து இப்போ வந்து நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து கவரை வந்து நம்ம பிரிக்கிறப்ப கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் பிக்கணும். அதை நான் எப்படி பிக்கணுன்ட்டு அடுத்த கட்ட வீடியோலலாம் நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். நம்ம செடி வச்சிடலாம். இந்த மண் ஏன் கருப்பாக இருக்குன்னு கேட்குறீங்களா? இது வந்து ஒரு உரம். அந்த உரத்தை நம்ம வந்து சொல்கிறேன், அடுத்த வீடியோலலாம் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். அந்த உரம் கொஞ்சம் கலந்துட்டு இதில் அந்த உரம் வந்து தென்னங்கன்றுக்கு போடுற ஒரு உரம். அந்த உரத்தை நான் வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். நம்ம சேனல் நீங்கள் வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இன்னொரு பாட்டில் வந்து இன்னொரு செடி வாங்கிட்டு வந்திருக்கேன், பாரிஜாதம்னு சொல்லிட்டு. அந்த பாரிஜாதத்தையும் நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் செடி வைக்கிறப்ப மண் வந்து கொஞ்சம் இதாக இருந்துச்சு, அதனால் அந்த பாதி மண்ணை நான் எடுத்துக்கிட்டேன். இதுதான் அந்த பாரிஜாதம். அந்த தோட்டக்காரர் என்ன சொன்னார்னா, இது வந்து ஒரு அதிசய பாரிஜாதம், இது வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொன்னார். நான் வாங்கிட்டு போய் வச்சுருக்கேன். ஆனால் இது வந்து வச்சு 5-6 மாதம் ஆகிட்டு இன்னும் இது வந்து பூக்கவே இல்லை. இது எப்போ பூக்கும்னு எனக்கு சரியாக தெரியல. ஆனால் இது வந்து பூத்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு வீடியோ எடுத்து நான் போடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய கல்லுலாம் மேலே இருக்குது, அதெல்லாம் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த பாரிஜாதத்தை பத்திரமா உள்ளே வச்சாச்சு. நம்ம மண் எல்லாத்தையுமே மேலே கொட்டியாச்சு. இப்போ பாரிஜாதம் ஃபுல்லாக உள்ளே போயிட்டு செடி வச்சாச்சு. இப்போ அதுக்கான உரம் ஒரு 2-3 மாதமாக எங்கள் வீட்டில் இந்த கடந்த அந்த குப்பைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே வந்து காய வச்சுருக்கேன். அதை வந்து மிக்சியில் அரைச்சி இந்த மாதிரி மாவு மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உண்மையிலேயே மோசமாக கப்படிக்குது. இப்போ இந்த உரத்தை வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற செடிக்கெலாம் நாங்கள் போட போகிறோம். அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இந்த உரத்தை வந்து நம்ம எப்படி போடணும்னு கேட்டிங்கன்னா, மாதத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக போட்டாகணும். அதை போடுறப்ப செடியில் வேர் பாதிக்கப்படாத அளவுக்கு மேலோட்டமாக கீறி விட்டுட்டு அப்போ தான் உள்ளார போடணும். மாதம் மாதம் போடலாம், இல்லை வாரம் வாரம் கூட போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ கொஞ்சமாக போட்டால் போதும். இப்போ நான் போடுறேன் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு போட்டால் போதும். அந்த குப்பையில் அப்படி என்ன இருந்துச்சு அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. காய்கறி இந்த மதியம் சாப்பாட்டுக்கு அறிவோம் பார்த்தீங்கன்னா காய்கறி, அது ஒன்று இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பழத்தோல்கள்லாம் இருக்குல்ல, அது கிடந்துச்சு. அப்புறம் தென்னை நார், இந்த மாதிரி விஷயம் தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து காஞ்ச இலைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கிடந்தது. அது எல்லாத்தையும் ஒன்றா காய வச்சு மிக்சியில் அரைச்சி அதை வந்து உரமாக போட்டுட்ருக்கோம். இப்போ அந்த பாரிஜாதம் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் இந்த உரம் சேர்த்துக்கலாம். இந்த உரம் வந்து நிறைய நன்மைகள்லாம் அந்த செடிக்கு தரும். நல்லா கீறி விட்டுக்குங்க, அப்போ தான் வந்து இந்த உரத்தில் இருக்கிற சத்துக்கள்லாம் வேருக்கு போகும்.
இந்த உரத்தோடு சேர்த்து நம்ம டிஏபி போட்டோம் அப்படின்னா செடிக்கு இன்னுமே ஊட்டச்சத்து கிடைச்சி அது இன்னும் நல்லா வளரும். இப்போ வந்து நம்ம வந்து ரோஜா பூ செடி இருக்குது, அந்த ரோஜா பூ செடிக்கும் சேர்த்துக்கலாம். ரொம்பவே காஞ்சி போயிருக்கு இந்த ரோஜா பூ செடி. இது வளருமா வளராதானே எங்களுக்கு தெரியல. ஆனால் இது வந்து ஒரே ஒரு பூ பூத்துச்சு. அந்த பூவை கட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஒரு செம்மண்ணை வந்து நான் ஒட்டி வச்சுருக்கேன். இது வளருமா வளராதான்னு எனக்கு சரியாக தெரியல.
ஓகே,
எனவே ரொம்பவே இலை காஞ்சி போயிருக்கு. நம்ம அந்த உரத்தை போடலாம்.
இந்த செடி
அதே மாதிரி எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா ரோஜா பூ செடிக்கும் வந்து இந்த உரத்தை நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இது மேலே என்னென்ன கிடக்குன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் நார், மாவிலை, முட்டை ஓடு, ஒரு சில காஞ்ச இலைகள்லாம் இருக்குது. அது எல்லாத்தையுமே இது மேலே வந்து நான் போட்டிருக்கேன். இப்போ அது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற உரத்தை வந்து அது மேலே போட்டுக்கலாம். இப்போ கற்றாழைக்கு நான் வந்து அந்த உரத்தை வைக்கிறேன். நம்ம வீட்டில் எந்தெந்த செடிலாம் இருக்கோ அது எல்லாத்துக்குமே இந்த உரத்தை வச்சுருங்க. அப்போ தான் அந்த செடி வந்து நல்லா வளரும். அதோட பராமரிப்பு நம்ம எப்படி அதை பராமரிக்கிறோமோ அதை பொறுத்து தான் அது வந்து நல்லா வளரும். இப்போ வந்து எங்கள் வீட்டில் இருக்க துளசி செடிக்கு நான் அதை வந்து உரத்தை போடுறேன். நீங்கள் வந்து அதை பார்க்குறீங்க. அது வந்து மாவிலை, அது அப்படியே கிடக்கு. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா டிஏபி போட போகிறோம். இதுதான் அந்த டிஏபி. அதுக்கப்புறம் வந்து இது வந்து உரம். அந்த உரம் பேர் எனக்கு சரியாக தெரியல. அது அந்த கடையில் கேட்டப்ப அந்த உரத்தை ரோஜா பூ செடிக்கெலாம் போடுங்க நல்லா முளைக்குன்னு சொன்னார். அதனால் வாங்கிட்டு வந்தேன். இப்போ வந்து அந்த டிஏபி போடுறோம் பார்த்தீங்கன்னா, அந்த டிஏபி போடுறப்ப வேரில் படக்கூடாது. செடியோட ஓரமாக லைட்டாக ஒரு குழி பறித்து, ரொம்ப ஆழமாக குழி பறிக்கக்கூடாது, லைட்டாக குழி பறித்து அப்படியே மூடி வச்சிட வேண்டியதுதான். ஸோ இவ்வளோ தான் ப்ராசஸ். அதாவது வேரில் படக்கூடாது, செடியை வந்து ரொம்ப ஒட்டி குழி பறிக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஆழமாகவும் குழி வந்து நம்ம பறிக்கக்கூடாது. லைட்டாக குழி பறித்து டிஏபி போடுறோம். அதுக்கப்புறம் இந்த உரம் போடுறோம். இந்த உரம் பேர் எனக்கு சரியாக தெரியல நண்பா. நான் வந்து இது கடையில் வந்து கேட்டு வாங்கிட்டு வந்தது தான். கடையில் என்ன கேட்டேன்னு கேட்டிங்களா, அதாவது ரோஜா பூச்செடி பூக்க ஒரு உரம் கொடுங்கன்னு கேட்டேன். அவர் இந்த உரத்தை போடுங்கன்னு சொன்னார். இந்த உரம் பேர் எனக்கு சரியாக தெரியல. நான் இன்னொரு நாள் அந்த கடைக்கு போனோம்னா கண்டிப்பாக கேட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த டிஏபியை எல்லா செடிக்கும் வந்து நம்ம வச்சிடலாம். இப்போ வந்து பாரிஜாதத்துக்கு அந்த டிஏபி நான் வைக்கிறேன். இந்த டிஏபி வந்து நான் 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். எல்லாத்தையுமே வந்து கையால் தான் செஞ்சிட்ருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த எக்யூப்மெண்ட் என்கிட்ட இல்லை, கம்பி கிம்பி எதுவுமே இல்லை. அதனால் நான் வந்து கையாலேயே வந்து குழி பறித்து டிஏபி வந்து உள்ளே போடுறேன். ஆனால் நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா வந்து மண்ணில் வந்து நிறைய புழுலாம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது வந்து ஆபத்து, ஏதாவது கடிச்சிட்டுனா பிரச்சனை ஆகிடும். அது வந்து ஒரு டேமேஜ் ஆகும் உங்களுக்கு உடம்புக்கு. அதனால் வந்து என்ன பண்ணுறீங்க, ஒரு ஆயுதத்தை கையில் வச்சுக்கோங்க. ஒரு கரண்ட் இரண்டு ஏதாவது வச்சுக்கிட்டு குழி பறித்து அது உள்ளே போட்டுங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க அந்த செடி எவ்வளோ வாடி போயிருக்குன்னு. ஆனால் உண்மையை சொல்லணும்னா இந்த நான் உரம் வைக்கிறப்ப இது இப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து இது வேறு லெவலில் இருக்குது. ஸோ இதுக்கு நான் போட போகிறது இல்லை. ஏன்னா இது வந்து நம்ம சாப்பிடக்கூடிய பொருள். அதாவது கற்பூரவள்ளிக்கு நான் போடலை. ஏன்னு கேட்டிங்கன்னா கற்பூரவள்ளி வந்து நம்ம சாப்பிடுவோம்.
வேணாம்.
அதனால் சாப்பிடக்கூடிய பொருட்களுக்கு டிஏபி நான் போட மாட்டேன்.
சாப்பிட்டுச்சா? இதுக்கே
ஆனால் சின்ன செடிகள் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ தான் சாப்பிடக்கூடிய ஒரு செடி இப்போ தான் வச்சுருக்கோம் அப்படின்னா அதுக்கு நம்ம போடலாம். ஆனால் அதில் வந்து பழம் காய்க்கிறப்ப டிஏபி நம்ம வந்து போடக்கூடாது.
இப்போ அடுத்து அந்த பாக்கெட்டில் இருக்கிற உரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த உரத்தையும் வந்து எல்லா செடிக்கும் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஃபைனலாக நம்ம எல்லா செடிக்கும் உரம்லாம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து தண்ணி தெளிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. வாட்டர் பாட்டிலில் பக்க பல பல ஓட்டைகள்லாம் நான் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அந்த வாட்டர் பாட்டிலில் தண்ணியை ஊற்றி அடிச்சு சும்மா தெறிக்க விட வேண்டியதுதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரோஜா பூ செடிக்கெலாம் வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கேன். இப்படி ஊற்றுறதுனால என்ன நன்மைகள்னு கேட்டிங்கன்னா, செடிக்கு வந்து ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். ஸோ ஒரு நிம்மதி கிடைக்கும். அதனால தான் வந்து நம்ம இப்படி ஊற்றுறோம். இதே நம்ம வந்து ஒரு டப்பாவில் மட்டும் ஊற்றுறதா ஈஸியாக ஊற்றிடலாம். ஆனால் இது மாதிரி ஊற்றுறதா வந்து ரொம்பவே நல்லது. அதனால் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் துளசி செடிக்கு வந்து ஊற்றிக்கிட்டு இருக்கேன். நல்லா மழை துளி படுற மாதிரி இருக்கும். அதுக்கு செடி வந்து ஜாலியாக இருக்குது. நீங்களே அதை கண் கூட பார்க்குறீங்க. இப்போ வந்து நான் மல்லிகைப்பூ செடிக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கேன். அதையும் நீங்கள் பார்க்குறீங்க. நம்ம எந்த செடிக்கெலாம் உரம் வச்சோமோ அந்த செடிக்கெலாம் வந்து கண்டிப்பாக தண்ணி ஊற்றணும். அதுதான் நல்லது. கண்டிப்பாக காலையிலையும் சாயந்தரமும் கண்டிப்பாக தண்ணி கொஞ்சமாவது ஊற்றி ஆகணும். அதான் ரொம்ப நல்லது. நம்ம வந்து மகிழ ஊற்றுறது அவசியம் கிடையாது. இது மாதிரி ஒரு வாட்டர் பாட்டிலில் வாட்டர் போட்டு கூட ஊற்றலாம், ரொம்பவே நல்லது. நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் எந்த மாதிரியான உரங்கள்லாம் நான் வந்து செடிக்கு போடுறேன் அப்படிங்கிறத வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். அது உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா செடிக்கும் வந்து நான் தண்ணி பாய்ச்சிட்டேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நாளைக்கு வந்து வேறு ஒரு சூப்பரான ஒரு வீடியோவோட சந்திக்கலாம். விவசாயம் காப்போம். நன்றி, வணக்கம். விவசாயம் காப்போம், மழைநீர் சேமிப்போம், மகிழ்ச்சியுடன் வாழ்வோம். நன்றி.